Praise the Lord. எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா? பிரியமானவர்களே, இன்றைக்கும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நம்ம தியானிப்போம். சங்கீத புஸ்தகம் 23வது சங்கீதம் 1வது வசனம் இப்படியாய் சொல்கிறது, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் இந்த வசனங்கள் நம்ம கேட்டிருப்போம், மனப்பாடமாக நம்ம வாசிச்சிருப்போம். ஆனால் இந்த வசனத்தின்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது, இந்த வசனத்தின்படி நம்ம நடக்கும்போது நம்ம வாழ்க்கை மறுரூபமாக்கப்படுங்க. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை நம்ம மேய்ப்பராக வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எந்த இடத்துலையுமே தாழ்ச்சி அடையவே மாட்டோங்க. கர்த்தரை நம்ம மேய்ப்பராக வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எந்த இடத்துலையும் வெட்கப்பட்டு போகவே மாட்டோங்க. கர்த்தரை நம்ம மேய்ப்பராக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம செய்கிற எல்லா காரியமும் அவர் வாய்க்க பண்ணுவாருங்க. கர்த்தரை நம்ம மேய்ப்பராக வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் தெய்வ சமாதானம் ஆளுகை செய்யுங்க. ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை எல்லாமே நான் இழந்து நிற்கிறேன், என் குடும்பத்தில் சமாதானமே இல்லை, என் வேலை ஸ்தலத்தில் ஒரு நிம்மதியே இல்லை, அடுத்து நான் என்ன செய்வதே எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கிறீங்களா? அந்த சூழ்நிலையின்படி நீங்கள் கடந்து போய் கொண்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். என் பிரியமான சகோதர சகோதரனே, இன்றைக்கு நீ உன் வாழ்க்கையில ஆண்டவரை மேய்ப்பராய் வைப்பாய் என்றால் ஆண்டவர் உன் வாழ்க்கையை மறுரூபமாக்க அவரால் கூடும். எந்த இடத்துல நீ நிற்கிறியோ, எந்த இடத்துல நீ அமர்ந்து கொண்டிருக்கிறையோ, ஒரே ஒரு முறை ஆண்டவரே நீர் தான் என் மேய்ப்பர், இத்தனை நாள் என் சுய புத்தினால நான் ஓடினது போதும் ஆண்டவரே, இனி நீர் என் மேய்ப்பராய் இருந்து அப்பா நீங்க என் காரியம் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு அவர் சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது, அவர் சமூகத்துல நீங்க விண்ணப்பம் செய்யும் போது, நான் நிச்சயமாகவே சொல்றேன், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பதை யாரும் தடுக்க முடியாது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரை மாத்திரம் உங்க மேய்ப்பரா நீங்க வைங்க, எந்த இடத்துலையும் நீங்க வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் ஆண்டவரே, இன்றைக்கும் தகப்பனே, என்னோடு கூட இந்த யூடியூப் சேனல் மூலமா இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க அப்பா. ஆண்டவரே அப்பா, அவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே எவ்வளோ காரியங்கள் ஆண்டவரே அவர்கள் கடந்து வந்துட்டாங்க அப்பா. இந்த அப்பா செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் தகப்பனே, ஒரு வேளை அப்பா ராஜா அவர்கள் வேலை ஸ்தலத்துல ஒரு நிம்மதி இல்லாத இருக்கலாம் அப்பா. அவர்கள் செய்கிற பிஸ்னஸ்ல ஒரு ஆசீர்வாதம் இல்லாத எல்லா நஷ்டத்துல போகலாம் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் சூழ்நிலைகள் அடுத்து என்ன பிளான் அவங்க எடுத்தாலும் என்ன முடிவு பண்ணாலும் அது எல்லாம் தவறாகவே போகுதே, நான் என்ன செய்வதே எனக்கு தெரியல, ஒரே குழப்பமாவே இருக்கு இது செய்யலாமா அது செய்யலாமா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நான் குழம்பி போய் யாராவது எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு தவிக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் தாமே இப்பொழுதே அப்பா நீர் ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஆலோசனை கர்த்தராக இருங்க அப்பா. அவர்களுக்கு நல்ல மேய்ப்பனாக இருங்க ஆண்டவரே. அப்பா ராஜா நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. நீர் அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. சத்ருவின் கையில் அவர்களை ஒப்பு கொடுக்காதபடிக்கு தேவ ஆவியானவர் ஆண்டவரே உம்முடைய செட்டை நிழல் அவர்களை மூடி நீர் மறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா நீரே ஆண்டவரே அப்பா அவர்களுக்கு நல்ல அப்பா ஞானத்தை கொடுத்து அப்பா ஆலோசனை கர்த்தராய் இருந்து எந்த இடத்திலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எந்த இடத்திலும் தாழ்ச்சி அடையாதபடிக்கு ஆண்டவரே நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை இந்த மகன் மகள் வாழ கிருப பாராட்டுங்க ஆண்டவரே. அவர்களையும் அவர் குடும்பத்தாரையும் பிள்ளைகளையும் அப்பா ஆசீர்வதிங்க அப்பா, வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Stay blessed. சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் உங்க மேய்ப்பராக இருக்கும்போது நீங்கள் எந்த இடத்துலையும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்கங்க. Thank you.